அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அளவோடு பிடிவாதம் அனைத்திற்கும் நல்லதுதான். பிடிவாத எண்ணம் பெரிதும் நமக்கிருந்தால், பிடிவாத எண்ணம் பெரிதும் நமக்கிருந்தால் பிடித்தவர்களுக்கு கூட பிடிக்காமல் போகிறது. பிடிவாத எண்ணம் பெரிதும் நமக்கிருந்தால் பிடித்தவர்களுக்கு கூட பிடிக்காமல் போகிறது. அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது போனாலும், அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது போனாலும் அவசியமானதற்கு அவசியம்தான் பிடிவாதம். அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது போனாலும் அவசியமானதற்கு அவசியம்தான் பிடிவாதம். சிறுவயதில் பிடிவாதம் சிரித்து மகிழ்ந்திடலாம். சிறுவயது பிடிவாதம் சிரித்து மகிழ்ந்திடலாம். சிந்தனையை தூண்டுதற்கும் சில சமயம் பயன்படலாம். படித்து பட்டம் பெற்று பெரியவர்கள் ஆன பின்பும், படித்து பட்டம் பெற்று பெரியவர்கள் ஆன பின்பும் பிடிவாதம் பிடித்துத்தான் குழந்தை போல் வாழுகின்றோம். படித்து பட்டம் பெற்று பெரியவர்கள் ஆன பின்பும் பிடிவாதம் பிடித்துத்தான் குழந்தை போல் வாழுகின்றோம். நல்லதற்கு பிடிவாதம் நாளும் நமக்கிருந்தால், நல்லதற்கு பிடிவாதம் நாளும் நமக்கிருந்தால் நாணயத்தில் நாம் உயர நல்லதாக அது இருக்கும். நல்லதற்கு பிடிவாதம் நாளும் நமக்கிருந்தால் நாணிலத்தில் நாம் உயர நல்லதாக அது இருக்கும். வீணான பிடிவாதம் வீழ்த்திவிடும் நம்மையுமே, வீணான பிடிவாதம் வீழ்த்திவிடும் நம்மையுமே, வேண்டாத பலவற்றை விளையாட்டாய் கொடுத்துவிடும். பிடிவாத குணம் இரண்டுக்கும் வேண்டும்தான், பிடிவாத குணம் இரண்டுக்கும் வேண்டும்தான். நன்மைக்கு பிடிவாதம் நாள்பட இருந்திடலாம், நன்மைக்கு பிடிவாதம் நாள்பட இருந்திடலாம். தீமைக்கு பிடிவாதம் துளி அளவு இருந்தாலும், தீமைக்கு பிடிவாதம் துளி அளவு இருந்தாலும் தீங்காகத்தான் முடியும், தைரியத்தை இழக்க வைக்கும். தீமைக்கு பிடிவாதம் துளி அளவு இருந்தாலும் தீங்காகத்தான் முடியும், தைரியத்தை இழக்க வைக்கும். அளவோடு பிடிவாதம் அனைத்திற்கும் நல்லதுதான், அளவோடு பிடிவாதம் அனைத்திற்கும் நல்லதுதான். ஆணவ பிடிவாதம்தான் ஆகாது எப்போதும். அளவோடு பிடிவாதம் அனைத்திற்கும் நல்லதுதான், ஆணவ பிடிவாதம்தான் ஆகாது எப்போதும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.